அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதனால் ஆண்டவர் ஆபேலுடைய காணிக்கையை ஏற்றுக்கொண்டார், காயினுடைய காணிக்கையை புறக்கணித்தார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த கேள்வி பல நபர்களுக்கு இருக்கும். இதை பற்றின பல தவறான புரிதல்களும் வந்து என்ன செய்யுது அப்படின்னா சாதாரணமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அண்ட் உண்மையாகவே எதற்காக ஆண்டவர் ஆபேலுடைய காணிக்கையை ஏற்கிறார், காயினுடைய காணிக்கையை புறக்கணிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த சம்பவம் வந்து நமக்கு ஆதியாகமம் 4வது அதிகாரத்தில் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த 4வது அதிகாரத்தில் காயினும் ஆபேலும் பிறக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். அதில் இரண்டு பேருடைய ப்ரொஃபஷன் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. காயின் வந்து ஒரு விவசாயியாக இருப்பது வந்து அங்கே சுட்டி காட்டப்படுகிறது. ஆபேல் வந்து ஒரு மேய்ப்பனாக இருக்கிறது அங்கே சுட்டி காட்டப்படுகிறது. இந்த நிலையில வந்து இரண்டு பேருமே கடவுளுக்கு காணிக்கை கொண்டு வர்றாங்க. காயின் வந்து என்ன செய்றாரு அப்படின்னா தன்னுடைய காய்கறிகள், நிலத்தில் விளைந்த காய்கறிகள் இருக்கும் இல்லையா, அந்த காய்கறிகளை எடுத்துக்கொண்டு கடவுளுக்கு காணிக்கை செலுத்துறாரு. ஆபேல் தன்னுடைய ஆட்டு மந்தையிலிருந்து அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்து என்ன செய்றாரு அப்படின்னா கடவுளுக்கு காணிக்கை செலுத்துறார். இதுல கடவுள் ஆபேலுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்றார், காயினுடைய காணிக்கையை புறக்கணித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ எதனால அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது எதெல்லாம் தவறான அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதலாவது மிக மிக தவறான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காயின் வந்து சொத்தையான காய்கறிகளை கொண்டு வந்து கடவுளுக்கு காணிக்கையாக செலுத்தினான், அதனால தான் கடவுள் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நல்ல காய்கறிகளை கொண்டு வரல, கெட்ட காய்கறிகள், மோசமான காய்கறிகளை கொண்டு வந்து செலுத்தினால என்ன செஞ்சிட்டா கடவுள் வந்து புறக்கணிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு பைபிளில் ஒரு ஆதாரமும் கிடையாது. ஆபேல் வந்து நல்ல காணிக்கை கொண்டு வந்தனால தான் கடவுள் அக்செப்ட் பண்ணாரு. காயின் வந்து கெட்ட காணிக்கை கொண்டு வந்தனால ரிஜெக்ட் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றது. காயினும் கூட ஒரு நல்ல காய்கறிகளையே கூட கடவுளுக்கு காணிக்கையாக கொண்டு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். ஏன்னா எந்த ஒரு நபரும் கடவுளுக்கு காணிக்கை கொடுக்கும்போது மோசமான ஒரு கெட்ட காய்கறிகளை கொண்டு போய் யாரும் கொடுக்க மாட்டாங்க. பட் ஆனால் நம்ம 4வது வசனத்தில் நம்ம பார்க்கும் பொழுது ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகள் கொழுமையானவைகளும் சிலவற்றை கொண்டு வந்தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதில் வந்து இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆபேல்கிட்ட வந்து ஒரு சின்சியாரிட்டி இருக்குது, ஓகேவா, ஒரு சின்சியாரிட்டி இருக்குது மீன்ஸ் ஆபேல் வந்து கடவுளுக்கு வந்து சிறந்ததை காணிக்கையாக கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எஸ், அதை வந்து நம்ம இந்த 4வது வசனத்தில் பார்க்க முடியுது. ஏன்னா தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை, அதாவது முதலாவது மந்தையினுடைய தலையீற்றுகள், தலையீற்றுகள் அப்படிங்கும்போது முதல் பிறந்த குட்டிகள், அந்த முதல் பிறந்த குட்டிகள்லையும் எல்லாத்தையும் கொண்டு வரல, முதல் பிறந்ததுலையும் கொழுமையானது அந்த அதிலே வந்து பெஸ்ட் வந்து என்ன செய்யறது வந்து ஆபேல் வந்து கொண்டு வரதை நம்ம பார்க்குறோம். அப்போ கடவுளுக்கு காணிக்கை கொடுக்கும் பொழுது என்னிடத்தில் இருப்பதில் சிறந்ததை நான் செலுத்துவேன் அப்படிங்கிற ஒரு சின்சியர் ஹார்ட் வந்து ஆபேல் கிட்ட இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போ அது முழுவதுமாக அந்த சின்சியர் ஹார்ட்னால அந்த சின்சியராக அவன் கொண்டு வந்தனால தான் கடவுள் வந்து அதை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவெடுக்க முடியுமா அப்படின்னா, நம்ம அந்த சின்சியர் ஹார்ட்னால கடவுள் ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம கன்க்ளூட் பண்ண முடியாது.
ஏன் அப்படின்னா இந்த சின்சியாரிட்டி எதனால் வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. காயின்னு பார்க்கும்போது ஜஸ்ட் ஓகே, எல்லா காய்கறிகளும் இருக்குது, அப்படி மொத்தமாக கொஞ்சம் காய்கறிகள் எடுத்துக்கொண்டு காணிக்கையாக வச்சாச்சு. ஆனால் ஆபேல் தலையீற்றில் சிறந்தது, கொழுமையானது கொண்டு சிலவற்றை கொண்டு வந்து காணிக்கை. ஸோ இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு முதல்ல இருக்குது. இப்போ எதனால் வந்து இந்த சின்சியாரிட்டி ஆபேலுக்கு வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து இப்போ நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. அதில் வந்து நமக்கு வேதாகமத்தில் ஆபேலுடைய காணிக்கையை எதற்காக கடவுள் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரே ஒரு குழு மட்டும்தான் இருக்குது. ஒரே ஒரு குழு, ஒரே ஒரு வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அது எதில் அப்படின்னா எபிரேயர் 11வது அதிகாரம் 4வது வசனம். இந்த எபிரேயர் 11வது அதிகாரம் 4வது வசனத்தில் நம்ம பார்க்கும்போது, விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான், அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான், அவனுடைய காணிக்கைகள் குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார், அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல காயினுடைய அந்த காணிக்கைகளை காட்டிலும் ஆபேலுடைய அந்த காணிக்கையை ஸ்பெஷல் ஆக்குனது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா விசுவாசம். ஓகேவா? விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை செலுத்தினான். ரைட். அப்போ இப்போ உடனே வந்து ரைட், அப்போ தான் நமக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சே. இப்போ பைபிள்லே இருக்குது, ஆபேல் வந்து கடவுளை விசுவாசிச்சு விசுவாசத்தினால வந்து கடவுள் அதை ஏற்றுக்கொண்டார், காயின் வந்து கடவுளை விசுவாசிக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம போவோமானா, இப்போ இந்த இடத்துல அடுத்த கேள்வி என்ன கேட்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, ஆபேலுடைய அந்த விசுவாசம் எது அப்படிங்கிற கேள்வியை கேட்க வேண்டியிருக்குது. ஏன்னா விசுவாசம் அப்படின்னு சொல்லி வரும்போது அதை நம்ம இமீடியட்டாக மேலோட்டமாக எடுக்க முடியாது. அந்த விசுவாசத்தில் ரைட், ஆபேல் வந்து கடவுள் இருந்ததை வந்து ஆபேல் நம்பினாரு, காயின் வந்து கடவுள் இருந்ததை நம்பலை, அதனால தான் அப்படின்னு சொல்லி நம்ம சிம்பிளாக கன்க்ளூட் பண்ண முடியாது. ஏன்னா எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் காட் இல்லை எங்கள் பிரச்சனை. ஏன்னா நம்ம இதே ஆதியாகமம் 4வது அதிகாரத்தில் பின்பகுதியில் நம்ம பார்க்கும் பொழுது அதில் வந்து காயின் இடத்துல ஆண்டவரே வந்து பேசுகிறார். அப்போது கடவுள் இருக்கிறார், கடவுள் உண்டு, கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறது காயினுக்கும் தெரியும், ஆபேலுக்கும் தெரியும். ஓகேவா? நான் உங்களுக்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்ண வரேன் உங்களுக்கு புரியும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போது ஆபேல் வந்து கடவுள் உண்டு அப்படின்னு சொல்லி நம்பினாரு, காயின் வந்து கடவுள் இருக்கிறத நம்பலை அப்படிங்கிற கன்க்ளூஷனுக்கே நம்ம வர முடியாது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே கடவுள் இருக்கிறது தெரியும், ரெண்டு பேருமே கடவுள் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில தான் என்ன செய்கிறாங்க, கொண்டு வந்து காணிக்கையை படைக்கிறாங்க. ஆனால் ஆபேலுக்கு மட்டும்தான் விசுவாசம் இருந்தது, காயினுக்கு விசுவாசம் இல்லை அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லுது. அப்போ அப்படின்னா ஆபேலுடைய விசுவாசம் எது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியை நாம் வந்து கேட்க வேண்டியது இருக்குது. ரைட்.
இதில் இந்த விசுவாசம் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது மிக முக்கியமான அந்த ஹீப்ருவில் இருக்கக்கூடிய அந்த எபிரேயர் 1:11-4 இருக்கக்கூடிய அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை செலுத்தினான், அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். ரொம்ப முக்கியமான வார்த்தை. அவன் விசுவாசித்தான், நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவன் விசுவாசித்தான், நீதிமானாக்கப்பட்டான். ஓகேவா? இந்த கான்செப்டை நம்ம திரும்ப எங்க பார்க்குறோம் அப்படின்னா, ஆபிரகாம் இடத்துல கடவுள் சொல்லும்போது ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், தேவன் அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்போ ஒன்ஸ் அகெயின் ஆபிரகாம் வந்து எதை விசுவாசித்தார்? ஓகேவா? எதை விசுவாசித்தனால ஆபிரகாமை வந்து நீதிமான் என்று எண்ணப்பட்டார்? இந்த விசுவாசத்தினால் வரும் நீதி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நாம் எடுக்கும் பொழுது, ஒருவேளை பழைய ஏற்பாட்டிலே இந்த விசுவாசத்தினால் வரும் நீதி அப்படிங்கிற விஷயத்த நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அதை முழுசாக புரிந்து கொள்வதற்கான மெட்டீரியல் வந்து பழைய ஏற்பாட்டில் முழுசாக கிடையாது. ஆனால் விசுவாசிக்கும் பொழுது விசுவாசத்தினால் கிடைக்கும் நீதி அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம புரிந்து கொள்வதற்கு எங்கே வரணும் அப்படின்னா புதிய ஏற்பாட்டுக்கு தான் வரணும். அந்த புதிய ஏற்பாட்டில் தான் விசுவாசத்தினால் வரும் நீதி அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணப்படுது. அப்போ இந்த விசுவாசத்தினால் வரும் நீதி அப்படிங்கிறது எப்பொழுதுமே யாரோடு சம்பந்தம் உடையது அப்படின்னா இயேசு கிறிஸ்துவோடு சம்பந்தம் உடையது. ஓகேவா? புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும் பொழுது ரோமர் நிருபத்தில் நம்ம பார்க்கிறோம், கலாத்தியரில் நம்ம பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது அல்லது வேதாகமம் இயேசு கிறிஸ்துவை எவ்வண்ணம் காட்டுகிறதோ அப்படியே நாம் அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவரை தேவனுடைய குமாரனாக, ஓகேவா, இந்த உலகத்திற்கு மனிதனாக வந்தவராக, கன்னியினுடைய வயிற்றிலே பிறந்தவராக, சிலுவையிலே அறையப்பட்டவராக, மரித்தவராக, உயிர்த்தெழுந்தவராக, பரமேறினவராக, இப்படிதான் வேதாகமம் என்ன செய்து காட்டுது. அப்போ வேதாகமம் சொல்லுகிற இயேசு கிறிஸ்து முழுவதும் மனிதனாக, முழுவதும் கடவுளாக. அப்போ அப்படியே வந்து நாம் அவர் நமக்காக சிலுவையிலே செய்த அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். ஓகேவா? கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நீதிமானாக்கப்பட்டீர்கள், ரட்சிக்கப்பட்டோம். அப்போ இயேசு இந்த நீதி அப்படிங்கிறது, விசுவாசித்து நீதிமானாக்கப்படுதல் அப்படிங்கிறது எப்பொழுதுமே இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையோடு தொடர்புடையது. அப்போ நம்ம பழைய ஏற்பாட்டுக்கு நாம வரும்பொழுதும் இந்த கடவுளை விசுவாசித்து நீதிமான் ஆனாங்கல்ல, அவங்க எல்லாருமே இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த சிலுவையை நம்பி தான் அவங்களும் நீதிமான் ஆனாங்க. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், அது எப்படி பழைய ஏற்பாட்டில் வந்து அவங்க இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவையை அவங்க நம்பியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நல்லா கவனிக்கணும். பழைய ஏற்பாட்டில் இந்த விஷயத்துல நம்ம தொடக்கத்துல நம்ம ஆதியாகமம் 3வது அதிகாரத்துக்கு போகலாம். ஆதியாகமம் 3வது அதிகாரத்துல மனிதன் பாவத்திலே வீழ்ச்சி அடைந்த நிலையை பார்க்கிறோம். பாவத்திலே மனிதன் வீழ்ச்சி அடைந்த நிலையிலே அந்த பாம்பினிடத்திலே கடவுள் பேசும்பொழுது அவர் சொல்றாரு, உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், ஓகேவா, அவர் உன்னுடைய தலையை நசுக்குவார், நீ அவருடைய குதிங்காலை நசுக்குவாய் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆண்டவர் சொல்றாரு. அதாவது அந்த சாத்தானிடத்துல சொல்லும் பொழுது ஒரு பெண்ணினிடத்திலிருந்து வரப்போகிற ஒரு ஆண் உன்னுடைய தலையை நசுக்க போகிறார். இதுதான் சிம்பிளா ஒரு விஷயம் வந்து ஆண்டவர் சொல்றாரு. இது அவர்கள் பாவத்திலே விழுந்துட்டாங்க இல்லையா, அந்த பாவத்திலிருந்து அவர்களை மீட்பதற்காக ஆண்டவர் ஒரு மனிதனை இந்த உலகத்திற்கு அனுப்ப போகிறார் அப்படின்னு சொல்லி முதல் முதலாக சொல்லப்பட்ட கிறிஸ்துவை குறித்த வாக்குத்தத்தம். அப்போ அந்த வாக்குத்தத்தத்தை, கிறிஸ்துவை குறித்த அந்த தீர்க்க தரிசனத்தை, கிறிஸ்துவை மேசியாவை குறித்த அந்த வாக்குத்தத்தத்தை ஆதாமும் ஏவாளும் விசுவாசித்தாங்க. அதுக்கப்புறமாக இந்த விஷயம் வந்து தொடர்ந்து அவர்களுடைய சந்ததிகளுக்கு சொல்லப்படுது. நாங்கள் ஏதேன் தோட்டத்தில் இருந்தோம்ப்பா, இப்படி பாவத்தில் விழுந்துட்டோம், இந்த மாதிரி ஒருத்தன் வந்து எங்களை ஏமாத்தி விட்டான், பாவத்தில் விழுந்துட்டோம். ஆனால் ஆண்டவர் வந்து ஒன்று சொன்னார் பாருங்க, இந்த மாதிரி ஒரு மனுஷன் இந்த உலகத்துல பிறப்பாராம், அவர் வந்து அந்த சாத்தானுடைய தலையை நசுக்கிடுவாராம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயம் அவர்களுடைய சந்ததிகளுக்கு தொடர்ந்து சொல்லப்பட்டது. அதுல ஒரு சிலர் அதை நம்பக்கூடியவர்களாகவும் ஒரு சிலர் அதை நம்பாதவர்களாகவும் இருந்தாங்க. வேதாகமம் முழுக்க தொடக்கத்திலிருந்தே ஆண்டவர் கடவுள் இந்த உலகத்துல மனிதனுடைய பாவத்திலிருந்து மனிதனை மீட்பதற்காக அவர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்த ஒரு கூட்டம், அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்காத ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லி தான் வேதாகமத்தில் இருக்குது. நம்ம பின்னால் அப்படியே நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது இதைத்தான் ஆண்டவர் திரும்ப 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 அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றார். அந்த ஆதியாகமம் 3வது அதிகாரத்துல மிக சுருக்கமாக மிக சன்னமாக சொல்லப்பட்ட கிறிஸ்துவை குறித்த அந்த வாக்குத்தத்தம் தான் பின்னாட வந்து அது இன்னும் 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 பெருசாகிக்கிட்டே என்ன செஞ்சிட்டு இருக்குது, போயிட்டு இருக்குது. ஆபிரகாமுக்கிட்ட ஆண்டவர் பேசும்போதும் நான் வந்து உன்னுடைய சந்ததி மூலமாக இந்த உலகம் முழுக்க ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது யாரை பத்தி பேசுறாரு? அந்த சந்ததி கிறிஸ்துவே அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆபிரகாம் எதை விசுவாசித்தார் தெரியுமா? தன்னுடைய சந்ததி மூலமாக இந்த உலகத்திலே கடவுள் இந்த உலகத்திலே வந்து பிறப்பார் என்று சொல்லக்கூடிய அந்த மேசியாவைத்தான் ஆபிரகாம் விசுவாசித்தார். அதே மாதிரி நம்ம தாவீதுக்கு நாம வரும்போது தாவீதும் இதே விஷயம்தான் அவருக்கும் சொல்லப்படுது. பாரு, நீ எனக்கு வீடு கட்டணும்னு நினைக்கிற, ஆனால் நான் உனக்கு வீடு கட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா, மீண்டும் அந்த மேசியாவை குறித்த தீர்க்க தரிசனம் தான் அங்கே சொல்லப்படுது. அதே மாதிரி நோவாவுடைய சம்பவத்தில் நம்ம பார்க்கும்போது நோவா வந்து என்ன செய்யறாரு, அந்த வெண்கல சர்ப்பத்தை தூக்கி மேலே வைக்கிறார். அப்போ இதை நீ நம்பு, இதை நீ விசுவாசி, அதை விசுவாசிக்கும் போது பிழைப்பாய் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எல்லா இடத்திலேயும் இந்த மீட்பரை குறித்த, இந்த மேசியாவை குறித்த அந்த வாக்குத்தத்தம் ஆதியாகமம் 3வது அதிகாரத்திலிருந்து வேதாகமம் முழுக்க பல்வேறு இடங்களிலே மீண்டும் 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 சொல்லப்படுகிறது. அதை விசுவாசிக்கிற ஒரு கூட்டம் இருந்தாங்க, அதை விசுவாசிக்காத ஒரு கூட்டம் இருந்தாங்க. அப்போ யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை பற்றிய அந்த தீர்க்க தரிசனத்தை நம்புனாங்களோ, நம்முடைய பாவத்தை சுமந்து தீர்ப்பதற்காக ஒரு நபர் வரப்போகிறார் அப்படிங்கிறத யாரெல்லாம் நம்புனாங்களோ அவங்க எல்லாருமே நீதிமானாக்கப்பட்டாங்க, நீதிமானாக்கப்பட்டாங்க. ஓகேவா? அதனால தான் நம்ம ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், தேவனை தேவனுக்கு நீதியாக எண்ணினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ இங்க ஆபேலுடைய விசுவாசம் அவனை நீதிமானாக்கினது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அப்போ ஆபேல் எதை விசுவாசித்திருக்க வேண்டும்? ரொம்ப சிம்பிளான விஷயங்க. ஆபேல் இந்த உலகத்திலே ஆண்டவர் அனுப்புவதாக சொல்லி இருக்கக்கூடிய அந்த மேசியாவை விசுவாசித்தார். புரியுதா உங்களுக்கு? அப்போ இதுதான் ஆபேலுடைய அந்த விசுவாசம். அப்போ இந்த விசுவாசம் ஆபேல் இந்த மேசியாவின் மேல் வைத்த விசுவாசத்தினுடைய அடிப்படையில என்ன செய்யறாரு? தன்னுடைய காணிக்கைகளை என்ன செய்யறாரு? கடவுளுக்கு கொண்டு வந்து படைக்கிறார். ஆனா காயினுக்கு என்ன இல்லை அப்படின்னா இந்த மேசியாவின் மீது விசுவாசம் இல்லை. நம்ம வந்து அதை எதுல பார்க்குறோம் அப்படின்னா, பின்னாடி வந்து நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் வந்து ஆபேலுடைய காணிக்கையை வந்து ஏற்கிறார். காயினுடைய காணிக்கையை புறக்கணித்த உடனே காயினுடைய முகநாடி மாறுது. அதாவது முகமே அப்படியே ஒரு மாதிரி சுருங்கி போச்சு. அப்போ ரொம்ப என்னடா அப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆண்டவர் திரும்பவும் வந்து காயின் இடத்துல பேசுறாரு. என்ன பேசுறாரு பாருங்க, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? ஓகேவா? நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசல் படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய் அப்படின்னார். இப்போ நீ நன்மை செய்ய அப்படிங்கிறார். யோசித்து பாருங்க, காயின் வந்து இந்த ஆட்டை கொண்டு வந்தது தான் நன்மை, நீ வந்து காய்கறியை கொண்டு வந்தது தீமை அப்படின்னு சொல்லி நம்ம அதை பிளெயினாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. இது என்ன ஆடை ஆண்டவர் நன்மைன்னு சொல்லி சொல்றாரு, காய்கறியை ஆண்டவர் தீமைன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஆண்டவர் என்ன நான் வெஜிடேரியனா? அவருக்கு இறைச்சி மட்டும் தான் பிடிக்குமா? அவருக்கு காய்கறி பிடிக்காதா? என்ன இது அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஆண்டவர் அப்போ காய்கறிகளை காணிக்கையாக ஏற்றுக்கொள்ள மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி. அப்படிலாம் கிடையாது. நம்ம வேதாகமத்தில் உள்ள பின்பகுதியில் நம்ம பார்க்கும் பொழுது நிலத்தில் உள்ள எல்லா விளைச்சல்களையும் கடவுளுக்கு நம்ம காணிக்கையாக கொண்டு வந்து கொடுக்கலாம். அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆண்டவர் அதை காணிக்கையாக ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம், மனிதன் அவனுடைய பாவ நிவாரண பலிக்கோ அல்லது குற்ற நிவாரண பலிக்கோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அவன் என்ன செய்ய முடியாது அப்படின்னா ஒரு பொழுதும் அவன் வந்து இந்த காய்கறிகளை காணிக்கையாக செலுத்த முடியாது. நம்ம பின்னால பார்க்கும்போது இந்த குற்ற நிவாரண பலி, பாவ நிவாரண பலி, இந்த மாதிரி மனுஷனுடைய பாவத்தோடு தொடர்புடைய விஷயங்களுக்கு அவன் வந்து கடவுளுடைய சமாதானத்தை தேடணும் அப்படின்னா அப்போ அவன் வந்து ஒரு குற்றம் இல்லாத மிருகத்தை தான் பலியாக செலுத்த வேண்டும்.
அப்போ இந்த குற்றம் இல்லாத அந்த மிருகம், ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து அவன் என்ன செய்யணும், அங்கே பலிபீடத்திலே பலியாக செலுத்தி அதனுடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அதனுடைய அடிப்படையில தான் அவன் கடவுளை நெருங்க முடியும். இந்த முழு இஸ்ரவேல் மக்களும் ஓகேவா, அந்த அவங்களுக்கு வந்து அந்த ஒரு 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 நாளில் வந்து அந்த ஆட்டை அவங்க பலியிடுவாங்க. அந்த அடிப்படையில தான் அவங்க என்ன செய்வாங்க, கடவுளிடத்திலே சேருவாங்க. அப்போ மனிதனுடைய பாவம் அது மனிதனை கடவுளிடமிருந்து பிரிக்கிறது. அதனால அந்த பாவமுள்ள மனிதன் பரிசுத்தமுள்ள கடவுளை நெருங்க முடியாது. ஆனா ஆண்டவர் பழைய ஏற்பாட்டிலே ஒரு தற்காலிக தீர்வை ஏற்படுத்தி கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, இந்த சுத்தமான மிருகத்தை பலியிடுவதன் மூலமாக அவங்க தற்காலிகமாக டெம்பரவரியாக என்ன செய்ய முடியும் அப்படின்னா கடவுளை அவங்க நெருங்க முடியும், கடவுளிடத்திலே அவங்க சேர முடியும். இதுல என்ன கான்செப்ட் அப்படின்னா, நான் பாவி, இங்கே நான் தான் சாக வேண்டும், ஆனால் எனக்கு பதிலாக குற்றமற்ற மாசில்லாத ஒரு சுத்தமான மிருகம் சாகிறது. ஒரு குற்றமற்ற ஒரு ஆட்டுக்குட்டி அதனுடைய ரத்தத்தை சிந்துது. அந்த அடிப்படையிலே நான் கடவுளிடத்திலே போகிறேன் அப்படிங்கிறது எதை சுட்டி காட்டுவதற்காக ஆண்டவர் பழைய ஏற்பாட்டிலே கொடுத்திருந்தார் அப்படின்னா, பின்னால வரப்போகிற இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று வரப்போகக்கூடிய இயேசு கிறிஸ்துவை நிழலாட்டமாக அந்த மக்களுடைய மனதிலே பதிய வைக்கிறதுக்காகத்தான் ஆண்டவர் இந்த விஷயத்தையே ஆண்டவர் பழைய ஏற்பாட்டில் கொடுத்திருந்தார். இப்போ நமக்கு வரக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இது வந்து வேதாகமத்தினுடைய பின்பகுதியில் தான் நமக்கு வந்து அது கொடுக்கப்படுகிறது. ஆனால் ஒருவேளை வந்து ஆபேல் இருந்த காலகட்டத்தில் அதை வந்து ஆண்டவர் அவங்க இடத்துல சொல்லலை. அப்போது வந்து அந்த இடத்துல வந்து அவர் ஆபேல் வந்து அந்த ஆட்டுக்குட்டியை அவர் பலியாக அவர் வந்து செலுத்துறது, அங்கே ரத்தம் சிந்தப்படுதல் அப்படிங்கிறத அவர் வந்து அவர் அதை தெரிந்து செய்கிறாரா தெரியாமல் செய்தாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு நேரடியாக நமக்கு வந்து புரிந்து கொள்ள முடியலை. ஆனால் இந்த இடத்துல பெரும்பாலான இறையியலாளர்கள் வந்து ஒரு சேஃபான ஒரு அசம்ஷன் ஒன்று பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, ஆபேல் தீர்க்கதரிசிகளுடைய லிஸ்ட்டில் வைக்கப்படுறார். ஓகேவா, தீர்க்கதரிசிகள் லிஸ்ட் நம்ம லூக்கால வந்து நம்ம பார்க்கும் பொழுது லூக்கால ஆபேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆபேல் முதல் சகரியா வரைக்கும் உள்ள தீர்க்கதரிசிகளை உங்களுடைய மக்கள் இப்படி கொலை பண்ணாங்களே அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றார். அப்போ ஆபேலை ஆண்டவர் யாராக குறிப்பிடுகிறார்? தீர்க்கதரிசியாக குறிப்பிடுகிறார். அப்போ அந்த தீர்க்கதரிசியினுடைய வேலை என்ன? ஒரு தீர்க்கதரிசியினுடைய வேலையே என்ன அப்படின்னா, கடவுள் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு மக்களுக்கு அறிவிப்பது தான். அப்போ ஆபேல் தீர்க்கதரிசியாக இருந்ததினாலே ஒருவேளை ஆபேலுக்கு ஆண்டவர் இதை வெளிப்படுத்தி இருக்கக்கூடும். அதாவது ஒரு நபர் பாவியாக இருக்கிறதுனாலே அந்த நபர் வந்து கடவுளை நெருங்க முடியாது. அந்த நபர் கடவுளை நெருங்க வேண்டுமானால் கண்டிப்பாக இந்த ஆட்டுக்குட்டி பழுதற்ற இந்த மிருகங்களுடைய ரத்தம் சிந்துவதனுடைய அடிப்படையிலேயே அது செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த விஷயம் ஆபேலுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கலாம். அந்த அடிப்படையில தான் ஆபேல் என்ன செய்யறாரு அப்படின்னா அந்த ஆட்டுக்குட்டியை என்ன செய்யறாரு, அவர் என்ன செய்யறாரு, பலியாக கொண்டு போய் செலுத்துறாரு. ஏன்னா பலி செலுத்துறாரு அப்படின்னு சொல்லி தான் எபிரேயர்ல நம்ம வாசிக்கிறோம். அங்க வந்து காணிக்கைன்னு சொல்லி இருக்குது. ஆனா எபிரேயர்ல நம்ம வாசிக்கும் போது மேன்மையான பலியை செலுத்தினான் அப்படின்னு சொல்லி தான் இருக்குது. அப்போ பலி செலுத்தப்படுதல். அப்போ இதுவே வந்து அன்றைக்கு இருந்த மக்களுக்கு ஆபேலுடைய அந்த காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுவதை பார்க்கும் பொழுது, ஓஹோ, அப்போ ஆண்டவர் இந்த ஆட்டுக்குட்டியை பலியிடும் பொழுது அந்த காணிக்கையை ஏற்றுக்கொள்கிறார் அப்படி என்பது அன்றைக்கு இருந்த மக்களுக்கு அதுவே ஒரு தீர்க்க தரிசன செய்தியாக சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அதனாலதான் ஆண்டவர் வந்து காயின்ட்டு வந்து சொல்றாரு, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ. அப்ப அந்த நன்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீ வந்து மேசியாவை குறித்த தீர்க்க தரிசனத்தை நீ நம்பு. எப்பவுமே இதுதான் நன்மை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பது தான் நன்மை. ஓகேவா? அதுதான் வந்து அந்த அடிப்படையில தான், அந்த நன்மையினுடைய அடிப்படையில தான் ஆண்டவர் நம்மை நீதிமானா மாத்துறார். நாம் செய்கிற கிரியையினுடைய அடிப்படையில் நாம் ஒருபொழுதும் நீதிமானாக்கப்படுவதே இல்லை, இல்லையா? கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது ஒருவரும் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஏன்னா ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானது அல்ல. எப்பொழுதுமே ஆண்டவர் கிரியை மூலமாக மனிதனை நீதிமானாக்குவதே கிடையாது. அப்போ இங்க ஆண்டவர் காயின்ட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ அப்படின்னா, பாரு, உன்னுடைய சகோதரனாகிய ஆபேல் மேசியாவின் மேல நம்பிக்கை வைத்து, ஓகேவா, பலியாக போகிற அவர் மேல நம்பிக்கை வைத்து அவன் ஒரு ஆட்டை, அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில தான் அவன் என்ன செய்யறான், ஒரு ஆட்டை பலியாக, ஆட்டுக்குட்டிகளை அவன் பலியாக செலுத்தி அதனால அவன் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். நீ ஏன் அந்த விஷயத்தை நீ நம்பி அதே மாதிரி நீ ஏன் இந்த ஆட்டுக்குட்டிகளை பலியிட்டு நீ என்னிடத்திலே வரக்கூடாது? ஓகேவா? ஆண்டவர் என்ன சொல்றாரு, அவருடைய அந்த வாக்குத்தத்தத்தை, தீர்க்க தரிசனத்தை நம்ப சொல்றார். மேசியாவை குறித்த, ஓகேவா, ரட்சகரை குறித்த தீர்க்க தரிசனத்தை நம்ப சொல்றார். அதுதான் ஆண்டவர் வந்து காயின்ட்டு சொல்றது, நீ நம்பு, அதன்படி செய்ய அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அதை செய்யறதுக்கு காயினுக்கு விருப்பம் இல்லை. அப்போ ஆண்டவர் சொன்னார், என்ன சொன்னாருன்னா, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால், ஓகேவா, நீ இந்த விஷயத்தை டீல் பண்ணலை அப்படின்னா, ஏன்னா உன்னுடைய பாவத்திற்கான தீர்வு மேசியாவை விசுவாசிப்பதில் தான் இருக்குது. நீ ஒருவேளை உன்னுடைய பாவத்திற்கான தீர்வாக நீ மேசியாவை விசுவாசிக்கவில்லை என்றால், அதான் அதனுடைய அர்த்தம். நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசல் படியில் படுத்திருக்கும். அதாவது அங்கே பாவத்தை வந்து ஆண்டவர் என்ன செய்றார் அப்படின்னா, ஒரு ஃபெரோஷியஸான ஒரு அனிமலுக்கு ஒப்பிடுறாரு. அதாவது டிவோர் பண்ணுறதுக்கு, கடித்து கொதறுவதற்கு ரெடியாக வந்து வாசல்ல காத்திருக்கக்கூடிய ஒரு கொடூரமான ஒரு அனிமல், ஒரு மிக மோசமான ஒரு நபராக பாவத்தை அவர் காட்டுறார். வாசல்ல நின்றுட்டு இருப்பான் அவன். நீ அதை டீல் பண்ணனா பொழைச்ச, நீ டீல் பண்ணலை அப்படின்னா, நீ இதை விசுவாசிக்கலை அப்படின்னா, நீ கதவை திறந்த அன்னைக்கு அவன் உன்னை என்ன செஞ்சிருவான், கொதறிடுவான் அப்படிங்கிறார். அதான் அந்த விஷயம். வாசல் பிள்ளை படுத்திருக்கோம், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், அதாவது உன்னை அவன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான் அப்படிங்கிற அந்த விஷயம். ஆனால் பாருங்க, காயினுக்கு ஆண்டவர் சொன்ன அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்றதுக்கு மனசு இல்லை. அதனால் என்ன ஆகுது, கடவுள் என்ன சொன்னாரோ அதுதான் நடந்துச்சு. பாவம் காயினை மேற்கொள்கிறது. ஓகேவா? நைஸா போய் தன்னுடைய ஆபேல் தன்னுடைய சகோதரன்கிட்ட பேசுகிறான். அவனை தனியாக அழைச்சிட்டு போகிறான். அவன் என்ன செஞ்சிட்டான்னா அவனை அடித்து கொலை பண்ணி போட்டான். எப்படி அப்படின்னா அவனுடைய ரத்தம் தரையிலே சிந்தக்கூடிய அளவுக்கு கொலை பண்ணிட்டான். ஒரு கொடூரமான ஒரு கொலை. ஓகேவா? அப்போ என்னாச்சு, கடவுள் சொன்னதான் நடந்துச்சு. நீ ஒருவேளை காயின் வந்து அந்த மேசியாவின் மேலே விசுவாசம் வைத்து, ஆண்டவரே நான் பாவி, என்னுடைய நான் இந்த பாவ நிலையை உணர்ந்தவனாக அவன் வந்து அந்த ஆட்டுக்குட்டியை வந்து அவன் பலியாக செலுத்தியிருந்தான் அப்படின்னா, அப்போ அவன் மேசியாவை விசுவாசிக்கிறான். வரப்போகிற மேசியாவை விசுவாசிக்கிறதுனால பாவம் அவனை மேற்கொள்ளாது. ஏன்னா அவன் நீதிமானாக்கப்படுகிறான். ஆனால் அவன் இதை செய்யாதனால பாவம் அவனை மேற்கொண்டது. பாவம் அவனை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துருச்சு. ஸோ இதில் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு பதில், எதனால ஆண்டவர் ஆபேலுடைய காணிக்கையை ஏற்றுக்கொண்டார், காயினுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்ளங்கிறதுக்கு காரணம் இதுதான். ஆபேல் வரப்போகிறவராக அவர்களுக்கு ஆதியாகமம் 3வது அதிகாரத்திலேயே அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட, அவர்களுடைய பாவ நிலைக்கான தீர்வாக அறிவிக்கப்பட்ட அந்த மேசியாவை நம்பி, ஓகேவா, தன்னுடைய பாவ நிலைக்கான தீர்வாக அவரை நம்பி அந்த அடிப்படையிலே அவன் வந்து அந்த மிருகத்தை பலியாக செலுத்தி அவன் கடவுளிடத்திலே சேர்வதை நம்ம பார்க்கிறோம். அதனால அந்த விசுவாசத்தினாலே, அந்த விசுவாசம் என்கிற நன்மையை அவன் செய்தனாலே கடவுள் ஆபேலுடைய காணிக்கையை ஏற்றுக்கொண்டார். காயினுக்கு அந்த விசுவாசம் இல்லை. காயினுக்கு கடவுள் இருப்பது தெரியும், ஏன்னா கடவுள் தான் நேரடியாக பேசுறாரு. கடவுள் இருப்பது தெரியும். ஆனா கடவுள் சொல்லக்கூடிய தீர்வை காயின் விசுவாசிக்கலை, நம்பலை. என்னுடைய சொந்த விருப்பத்தின்படி தான் நான் வருவேன், நான் எது சரின்னு சொல்லி நினைக்கிறேனோ அதைத்தான் நான் உங்ககிட்ட கொண்டு தருவேன், அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது கடவுள் அதை நிராகரிக்கிறார். கடவுள் அதை நிராகரிக்கிறார். அப்போ எப்பொழுதுமே நம்முடைய பாவ நிலைக்கான தீர்வு அப்படிங்கிறது கடவுள் கொடுப்பது தான். கடவுள் கொடுக்கிற தீர்வை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் கடவுளால் நீதிமானாக்கப்படுகிறார்கள். யாரெல்லாம் நானே என்னுடைய நீதியை சம்பாதிப்பேன், இதை செய்ததை நான் இதை இதெல்லாம் செய்கிறேன், அதனால கடவுள் என்னை நீதிமான் என்று எண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் கடவுளிடத்துல போறாங்களோ அவர்களை கடவுள் புறக்கணிக்கிறார். பாவம் அவர்களை மேற்கொள்கிறது. ஓகேவா? இதுதான் நமக்கு இந்த காயின் ஆபேல் சம்பவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய செய்தி. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.